அனைவருக்கும் வணக்கம். Kannitamil Padasalaiக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று மேல்நிலை முதலாம் ஆண்டு செய்யுள் பகுதி இயல் நான்கிலுள்ள ஒரு மதிப்பெண் பார்ப்போம். பிள்ளைக்கூடம். பிள்ளைக்கூடம் என்ற கவிதையின் ஆசிரியர் ரா மீனாட்சி அவர்கள். பள்ளிக்கூடம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்பவர் ரா மீனாட்சி. ரா மீனாட்சி கவிதை எழுதத் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ரா மீனாட்சி இயற்றிய கவிதை நூல்கள் நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனைப்புல், உதய நகரிலிருந்து, கொடிவிளக்கு. பாண்டிச்சேரி ஆரோவிலில் வாழ்ந்து வருபவர் இந்த ரா மீனாட்சி. பிள்ளைக்கூடம் என்னும் கவிதை இடம்பெற்றுள்ள நூல் கொடிவிளக்காகும். அடுத்தது நற்றிணை. நற்றிணையின் ஆசிரியர் போதனார் அவர்கள். நற்றிணை பாடல் அமைந்துள்ள திணை பாலை. நற்றிணை பாடல் அமைந்துள்ள துறை மகள்நிலை உரைத்தல். வாழ்க்கை என்னும் நாணயத்தின் இரு பக்கங்கள் வளமை, வறுமை. வறுமையில் செம்மையாக வாழ வலியுறுத்துவதுதான் கல்வி. வறுமையிலும் செம்மையாக வாழ வலியுறுத்துவது கல்வியாகும். தலைவி குறைந்த வளம் கொண்ட தலைவன் வீட்டில் வறுமையுற்று அந்த வறுமை காலத்திலும் செம்மையாக வாழ்கின்ற காட்சியை படம்பிடித்து காட்டும் எட்டு தொகை நூலாக இந்த நற்றிணை பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. மகள் நிலை உரைத்தல் என்ற துறையை மனைமருட்சி என்றும் கூறுவர். மனை மருட்சி என்றும் கூறுவர். இதெல்லாம் ஒரு மதிப்பெண் கேட்கலாம். நான் கொடுக்குறது எல்லாமே குறிப்புகள் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கிறேன். அந்த குறிப்புகளை வச்சு வினாவா எப்படி வேணாலும் அமையலாம். பிரசம் அப்படின்னாக்க தேன், வரன் அப்படின்னாக்க வறுமை, கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வமா, மதுகை அப்படிங்கிறது பெருமிதம், மதுகை அப்படின்னா பெருமிதமாகுமா. எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து பாடப்படும் நூலாக நற்றிணை இடம்பெறுகிறது. நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் நூலாக இந்த நற்றிணை இடம்பெற்றிருக்கிறது. நற்றிணை நானூறு பாட்டு. அடிவரையறை ஒன்பது அடி சிறுமை, பன்னிரெண்டு அடி பெருமை. தொகுத்தவர் தொகுப்பித்தவன். தொகுத்தவன் யாருன்னு தெரியல, தொகுப்பித்தவன் மட்டும்தான் இருக்கான். பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் விழுதி. நற்றிணை கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள். போதனார் என்பவர் சங்ககால புலவர். நற்றிணையில் நூற்றி பத்தாம் பாடலை மட்டும் பாடியிருக்கிறார். இந்த அடி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு அடியிலிருந்து கொஞ்சம் பதிமூன்று அடி வரை செல்லக்கூடிய ஒரு பாட்டு. நூற்றி பத்தாவது பாட்டு. அந்த அடிவரையறை ஒன்பது பன்னிரெண்டு இருக்கு இல்லையா, அந்த எல்லையை ஒரு அடி தாண்டி பதிமூன்று அடிகளை கொண்டதாக இந்த பாட்டு இடம்பெற்றிருக்கிறது. அந்த பாட்டை எழுதியவர் இந்த போதனார் அவர்கள். இதை கூட ஒரு மதிப்பெண்ணாக கேட்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியம் சிறப்பு பாயிர உரைவிளக்கப்பாட்டு. தொல்காப்பிய நூல் ஆசிரியர் வந்து தொல்காப்பியர். நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களுள் காலத்தால் பழமையான இலக்கண நூல் அப்படின்னா அந்த தொல்காப்பியம்தான். தொல்காப்பியம் மூன்று அதிகாரங்கள், எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மூன்று இருக்குது. தொல்காப்பியத்தில் உள்ள ஒவ்வொரு அதிகாரத்திலும் எத்தனை இயல்கள் இருக்குன்னா ஒன்பது இயல்கள் இருக்கிறது. தொல்காப்பியத்தில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கிறது. தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய பழமையான உரையாசிரியர் இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர் அவர்கள். முதல் பதிப்பு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூலாக இந்த தொல்காப்பியம் இடம்பெறுகிறது. பொருள் இலக்கணமான வாழ்வியல் இலக்கணங்களை வகுத்து கொள்ள வகுத்து கூறுவதாக இந்த தொல்காப்பியம் இடம்பெற்றிருக்கிறது. வேறு எந்த மொழியிலும் உள்ள இலக்கணத்தில் இல்லாத சிறப்பு அப்படின்னா பொருள் இலக்கணத்தில் வாழ்க்கை இலக்கணங்களை வகுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் எவ்வாறு கற்க வேண்டும் என்பதையும் ஆசிரியர்கள் எப்படி கற்பிக்க வேண்டும் என்பதையும் தொல்காப்பியம் சொல்லுகிறது. இலக்கு என்ற சொல்லினுடைய பொருள் குற்றமாகும். இது வரைக்கும் நாலாவது இயலில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதி முடிஞ்சது. உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருக்கு, செய்திகள் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க நீங்கள் கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த சேனலை நீங்கள் இணைஞ்சிடலாம். அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏ எந்த ஒரு நிறை குறைகளாக இருந்தாலும் நீங்கள் உடனே எனக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் சரியாக உங்களுக்கு கொடுக்க முயற்சி செய்ய முடியும். நூறு சதவீதம் உங்களுக்கு முயற்சி செய்து நல்ல செய்திகளை கொடுப்பதற்கு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.